சலசலப்புக்கும் இடையில நடக்கக்கூடிய கடைசி பொதுக்கூட்டம். மக்கள்கிட்ட நாங்க சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு தேர்தல் வந்துவிட்டால் எல்லா கட்சிகளும் பண மழையில் மக்களை நினைக்கிறாங்க, அதனால நம்மளுடைய பொருளாதாரம் உயர்ந்துடும், அதனால நாம மேம்பட்டு போயிடுவோம் அப்படின்ற எண்ணத்தை மக்கள் வேற இருக்கிற வரை திமுகவோ இன்னும் யாரெல்லாம் தேர்தல் களத்தில் போட்டியிடுறாங்களோ அந்த கட்சிகளுடைய ஒரு ஆதிக்க நிலைப்பாடு இருந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு அரசியல் என்பது, ஒரு தேர்தல் என்பது மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர அந்த அன்னைய தேவைக்கான ஒரு பண விஷயத்தை பூர்த்தி செய்வதாக இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளும். தமிழன் பெரிய மாண்புக்குரியவன். நான் வர சாலை முழுக்க பார்க்கிறோம், ஒரு டாடா ஏஸ் இருபது பெண்கள், ஒரு டாடா ஏஸ் இருபது பெண்கள், ஒரு குட்டியான, அது பேர் குட்டியான, அது ஒரு இருபது பெண்கள், இருபத்தஞ்சு பெண்கள் என்று அந்த குட்டியான முழுக்க ஏற்றி வச்சுட்டு முன்னாடி ரெண்டு இன்னோவா கார், பின்னாடி ரெண்டு இன்னோவா கார். அந்த இன்னோவா கார்லாம் யாருக்கு? கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு. அந்த குட்டியான டாடா ஏசி எல்லாம் யாருக்கு? வாக்கு செலுத்தக்கூடிய மக்களுக்கு. இங்கு முதலாளிகள் யார்? தொழிலாளிகள் யார்? இங்கு உண்மையிலே மதிக்கப்பட வேண்டியவர்கள் யார்? மதிப்பு குறைத்து நடத்தப்பட வேண்டியவர்கள் யார்? நமக்கு புரியல. பத்திரிகையில சொந்தக்காரங்க வீட்டு தேவையில பேர் சின்னதா போயிடுச்சு அப்படின்னா அந்த தேவைக்கு போக மாட்டோம். உடன் பிறந்த ரத்தமாக இருந்தாலும் சரி, என் பேரை கீழே போட்டுட்டு அந்த வீட்டு தேவைக்கு போறதான்னு போக மாட்டோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்கும், சொந்த பெரியப்பா செத்து போயிருப்பான், இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை, என்ன பிரச்சனையே மறந்து போயிருக்கும். ஆனா என் கூட பேச மாட்டேன், அந்த பெரியப்பாவினுடைய சாவுக்கு போக மாட்டேன், அவ்வளவு கௌரவம், அவ்வளவு ரோசம் நமக்கு. ஆனா பட்டி மாட்டு பட்டியில கூட அந்த மாதிரி அடைக்க மாட்டாங்க, ஆடுகளை கூட ஏத்த மாட்டாங்க. விலங்குகளை ஏற்றுகின்ற வாகனம் அல்ல இதுன்னு வாகனத்தின் பின்னாடியே எழுதி, விலங்குகளை கூட அந்த வாகனத்தில் ஏத்தக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும்போது மனிதர்களை, மக்களை, பெண்களை அந்த வண்டியில ஏத்தி கூட்டு போறாங்க. ஒரு ஒன்றிய செயலாளருடைய மனைவி அந்த வண்டியில ஏறுவாங்களா? ஒரு நகர செயலாளருடைய மனைவி அந்த வண்டியில ஏறுவாங்களா? ஒரு வார்டு கவுன்சிலருடைய மனைவி அந்த வண்டியில ஏறுவாங்களா? அப்போ உங்களை எப்படி பாக்குறாங்க? எப்படி பாக்குறாங்க? உண்மையிலேயே அவர்களை விட உங்கள் மீது தான் எனக்கு கோபம் அதிகம். நீங்கள் பெரிய மாண்புக்குரியவர்கள். ஒரு கோழி வந்து நல்ல பொறுக்கிடுச்சுன்னு காதுல இருந்த வயிற கம்மலை கலட்டி அந்த கோழியை விரட்டின மக்களின் கூட்டம் நாம். இருநூறு ரூபாய் காசு கொடுத்தாக்க அவங்க பின்னாடியே காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் போறீங்க. பின்னாடியே ஒரு கொடியை பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுட்டு எதுக்கு கொடி பிடிக்கிறோம்னு தெரியல, எந்த கொடியை பிடிக்கிறோம்னு தெரியல, என்ன கலர்ல பிடிக்கிறோம்னு தெரியல, என்ன நோக்கத்துக்கு பிடிக்கிறோம்னு தெரியல. அதிகபட்சமா எவ்வளவு நூறு நாள் வேலைக்கு போற அம்பு.